வணக்கங்க, நான் Ayyanar Jothidam கண்ணன் பேசுகிறேன். இப்போ ஒரு ஜாதகத்துக்கு எப்படி பரிகாரம் சொல்கிறது அப்படின்னு பார்ப்போங்க. பரிகாரங்கிறது பொத்தாம் பொதுவாக குருதசை நடக்குது, ஆலங்குடிக்கு போங்க, திட்டைக்கு போங்க அப்படின்லாம் சொல்கிறது இல்லைங்க. அந்த ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த ஜாதகத்தில் உள்ள கிரகங்களின் அமைப்பை பொறுத்து கிரகம், நட்சத்திரம், பாவகம் அப்படின்னு எல்லாத்தையும் ஒரு சேர இணைத்து ஒரு பரிகாரம் செய்யும் பொழுது அந்த ஜாதகருக்கு என்ன தேவையோ அது தொடர்பான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கின்றன. இப்போ ஒரு ஜாதகத்துக்கு எப்படி பரிகாரம் எடுக்கிறது அப்படின்னு பார்ப்போம். என்ன மாதிரியான பரிகாரம் செஞ்சால் அவருக்கு தேவையான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஜாதகம் பாருங்கள். இந்த ஜாதகத்துக்கு குரு தசை குரு புத்தி. இந்த குரு இருக்கிறது பரணியில், அடுத்து தொடப்போவது சனியை. சனி இவருக்கு ஆறாம் அதிபதி. அப்போ இவர் கண்டிப்பாக ஒரு வேலையை பற்றி ஒரு கேள்வி இருக்கும். குரு அப்படின்னாலே காசு பணம் போன்ற விஷயங்களை சொல்லும். அப்போ இந்த ஜாதகத்துக்கு கண்டிப்பாக காசு பணம், சம்பளம், வருமானம், வேலை இது பற்றி ஒரு கேள்வி கண்டிப்பாக இருக்கும். அதுதான் முக்கியமான கேள்வியாகவும் இருக்கும். இவர் கேட்ட கேள்வி என்னென்னா, இப்போ ஓரளவுக்கு வேலைக்கு போகிறேன், ஒன்றும் பெருசாக சம்பளமெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு ஒரு நல்ல கம்பெனியில் ஒரு நல்ல வேலை வேணும், ஓரளவுக்காவது நல்ல சம்பளம் வேணும் அப்படின்னு கேட்டார். இப்போ என்ன பரிகாரம் அப்படின்னா, சம்பளம் வருமானம் அப்படிங்கிறது இரண்டாம் பாவகம். லக்னத்துக்கு இரண்டாம் வீடு சம்பளத்தை குறிக்கும், வருமானத்தை குறிக்கும். அந்த ரெண்டாம் வீட்டில் சந்திரன் போய் இருக்கார். சந்திரன்னாக்கா உணவு, சாப்பாடு இதெல்லாம் குறிக்கும். இவருக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு கிலோ மஞ்சள். ஏன் ரெண்டு கிலோ மஞ்சள்? இவருக்கு தேவை வருமானம், அது ரெண்டாம் அதிபதி, குரு தசை குரு புத்தி, அதனால் மஞ்சத்தூள் தூள் வாங்க சொன்னேன், மஞ்சத்தூள். அடுத்தது ஆறு கிலோ அரிசி. ஏன் ஆறு கிலோ அரிசி? ஆறுங்கிறது வேலை, அரிசிங்கிறது சந்திரன். அப்போ ஆறு கிலோ அரிசி, ஒரு ஒரு கிலோ நெய். ஏன் நெய்? குருவுனாலே நெய், அதனால் ஒரு கிலோ நெய். இதை வாங்கி திருப்பைஞ்சீலி இல்லைனாக்கா திருவாஞ்சியம் கோவிலில் உள்ள மடப்பள்ளிக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னேன். ஏன் இந்த திருப்பைஞ்சீலி, ஏன் இந்த திருவாஞ்சியம் அப்படின்னா, குரு அமர்ந்த சாரம் பரணி, பரணி அதிதேவதை யமதர்மன். அப்போ யமதர்மன் அப்படின்னா அந்த யமனுடைய கோயில் திருப்பைஞ்சீலி இல்லைனாக்கா திருவாஞ்சியம் கோயிலில் கூடுங்க அப்படின்னு சொன்னேன். சப்போஸ் அங்கே போக முடியலன்னா காஞ்சி காமாட்சி அம்மனுக்கும் கொடுங்க அப்படின்னு சொன்னேன். ஏன் காஞ்சி காமாட்சி அம்மன்? மேசம் அப்படிங்கிறது காஞ்சி காஞ்சிபுரத்தையும் அதை சுற்றி உள்ள பகுதிகளையும் குறிக்கும். அப்போ காஞ்சி காமாட்சி அம்மனுக்கு கொடுங்க. அது ஏன் காமாட்சி அம்மனுக்கு கொடுக்க சொன்னோம்? சந்திரன்னா ரெண்டில் இருக்க, ரெண்டு வந்து பெண் கிரகம், அதனால் காஞ்சி காமாட்சி அம்மன். இதெல்லாம் இப்படி தாங்க கிரகம், நட்சத்திரம், பாவகம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பரிகாரம் சொல்லும் பொழுது அந்த சம்பந்தமான விஷயம் அவருக்கு வருமானம்னா வருமானம், வேலைன்னா வேலை, இது சம்பந்தமான ஒரு விஷயம் அவருக்கு நடைபெறுகிறது அப்படின்னு அர்த்தம். நல்லதுங்க. இந்த மாதிரி நிறைய பரிகாரங்கள் அப்பப்போ வீடியோவாக போடுறேங்க.